அப்புறம் என்ன மூவிலாம் மேடம் வந்துட்டு இருக்கு? ஏன்னா கோட்டுக்கு அப்புறம் படம் மேடம்.
இல்ல, இப்ப எதுவுமே கமிட் பண்ணலங்க. நான் உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரொம்ப ஸ்லோ. எப்பவுமே வந்து ரொம்ப நிறைய படங்கள் பண்ணணும், கமிட் பண்ணி கமிட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கணும், நிறைய படங்கள் இன்னும் கையில இருக்கணும்னு நினைச்சது கிடையாது. நல்ல படங்கள் வந்தா கண்டிப்பா பண்ணுவேன்.
புன்னகை வந்து எப்பயுமே எங்களுக்கு வந்து லைக் பண்ணி பாக்குறோம் நாங்களாம்.
மேடம், இப்ப இருக்கிற குழந்தைகள் வந்து
அது நல்ல படங்கள் வந்தா பண்ணுவேன், படங்கள் பண்ண மாட்டேன்னு சொல்லல. எனக்கு பிடிச்ச படமா வரும்.
லாஸ்டா Vijay Sir படமும் பெரிய படம்ன்றதால அதை கமிட் ஆயிருக்கா, இல்ல கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
நீ- நீங்களே சொல்லுங்க, அந்த படத்துல நான் பண்ணது ஓகேவா இல்லையா நீங்களே சொல்லுங்க.
இல்ல எனக்கு ஓகே இல்லை, ஏன்னா அது விஜய் சாருக்கு அம்மாவை வேற நடிச்சிருக்கு.
அது நீங்களா சொன்னாதான். அம்மாவோ இல்லையோ கேரக்டர் நல்லா இருக்கா, இது நம்மளா சொல்லிக்கிற விஷயம் தான். அதனால தான் நான் வந்து பிரசாந்த் கிட்ட ஒரு விஷயம் சொல்வேன், அம்மான்ற விஷயம் ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க, அது கேரக்டரா பாருங்க. Thank you.
Madam நிறைய ஆர்டிஸ்ட் வந்து இப்பெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லி சோசியல் மீடியா வந்து டாக் போயிட்டு இருக்கு. வாய்ப்பு கிடைக்கலனால தான் நிறைய வந்து ப்ரோக்ராம்லாம் வந்து இந்த பொட்டிக்ஸ் இந்த நிறைய நிறைய வேற வேற கடைகள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு ஆர்டிஸ்டா?
வாய்ப்பு கிடைக்காதனால வந்து எப்படி பண்ண முடியும்? அது வந்து
இல்ல மேடம், என்னன்னா வாய்ப்பு கிடைக்காதனால தான் அந்த பொட்டிக்ஸ் எல்லாம் வச்சு அவங்க வந்து தனியா ஒரு ப்ரோக்ராம் பண்ணி பண்றாங்க.
இ- இ- ஆஹ் நான் எனக்கு புரியவே இல்லைங்க. ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணாங்கன்னா, ஒரு பிசினஸ் பண்ணாங்கன்னா அதை என்கரேஜ் தான் பண்ணணும். ஆனா பாதிப்பட்ட பாதி ப்ரெஸ்ஸோ இல்ல மக்களோ வந்து அதை நெகட்டிவா பார்த்து அது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்து அது எப்படிலாம் அவங்கள வந்து டிஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயம். அதுல இந்த இப்ப இருக்கிற காலகட்டத்துல இவ்வளோ அழுக்கு இருக்கு மனசுங்க ம- ம- மக்களோட மனசுல நினைக்கும் போது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இப்படி இல்லாம ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மனசோட மத்தவங்க நல்லா வாழணும்னு நினைக்கிற மனசோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். Thank you.
madam, Leo வந்து மிடில் கிளாஸ் ஆளுங்கெல்லாம் உள்ள வராத அளவுக்கு இருக்கு, ஹையர் ரேஞ்சில் இருக்கு ரேட்லாம் அப்படின்றாங்க.
சாரி,
இப்போ மிடில் கிளாஸ் சாதாரண மக்கள்லாம் இருக்காங்க, இந்த மாதிரி மால்லாம் வர முடியல அப்படின்னு இருக்காங்க.
நீங்க தான் நினைக்கிறீங்க. இந்த மாலுக்கு நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். எத்தனை மிடில் கிளாஸும் எத்தனை நார்மல் பீப்புள், மிடில் கிளாஸ் நான் சொல்ல மாட்டேன், எப்படி நார்மலான மக்கள் வந்து இங்க ஷாப்பிங் பண்ணிட்டு போயிருக்காங்க நான் பார்த்திருக்கேன். அப்படின்னு அதான் நீங்க சொல்றீங்க. ஒரு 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 ஷெல்ஃபுக்குள்ள எல்லாரும் உட்காந்துட்டு இப்படிதான் இருக்கு உ- உலகம், இப்படிதான் இருக்கு வாழ்க்கை, இப்படிதான் மனுஷங்கள் இருக்கிறாங்க, இப்படிதான் இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வாங்க.
மேடம், அப்புறம் குழந்தைகள் வந்து விளையாடுறது கொஞ்சம் குறைவாயிடுச்சு தமிழ்நாட்டுல மட்டும். ரொம்ப விளையாடுறது குறைவாயிடுச்சு. பசங்க வந்து ஒரே இடத்துல உட்கா ஸ்டேஜ்ல உட்காந்து விளையாடுறாங்க. மொபைல் போன் பாக்குறது வேற, அது அம்மா அப்பா கொடுக்குற விஷயத்தை வந்து வேற விஷயமும் வந்து டிராவல் பண்றாங்க, அந்த பொம்மையெல்லாம் வச்சு விளையாடுறாங்க. ஆனா வந்து வெளியே போய் விளையாடுறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு பேரண்டா?
Because weather அப்படி ஆயிடுச்சுங்க, நம்ம அது ஒண்ணுமே பண்ண முடியல. நீங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் வெயில நடக்க முடியுமா? சம்மர்லலாம் நடக்க முடியுமா? அவ்வளோ வெயிலா இருக்கு. குழந்தைங்களாம் போனா மயக்க போட்டு விழுந்துருவாங்க. ஸோ வெதர் மாறினதால குழந்தைங்களை வெளியே விட்டு அதிகமா விளையாட வைக்கிறது இல்லை. வீட்டுக்குள்ளேயே நிறைய ஓடி பிடிச்சு விளையாடுற நிறைய விஷயங்கள் இருக்கு. நாங்களாம் வீட்டுல வந்து ஈவினிங் நைட் ஆனா என் குழந்தைங்களோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஓடி பிடிச்சு விளையாண்டு அதுக்கப்புறம் தான் போய் தூங்குவோம். அது வந்து
கொஞ்சம் நிமித்தமா இருக்கு. Okay,
thank you so much. Yeah,
ஆனா வர வர எல்லாமே மாறிட்டே இருக்கு குழந்தைங்களுக்கு வந்து.
இல்ல மாறுதில்ல, அதுவும் சொல்லி கொடுக்கலாம், இதுவும் சொல்லி கொடுங்க.
இதனால
நம்ம தான் நினைச்சுக்கிட்டோம் மாறிக்கிட்டு இருக்குன்னு.
ஏன்னா பசங்க நிறைய பேர் முடங்கி ஒரே இடத்துல இருந்துறாங்க, அவங்களுடைய மைண்ட் அதுலயே இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராப்ளம்ஸ் வருதுன்றாங்க.
இது இது விளையாடுற குழந்தைகள் இன்னொன்னு இது இதுவும் ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்யற ஒரு விஷயம் தான். ஆனா மைண்ட் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஒர்க்லயே இருக்கும், ஆக்டிவிட்டியில இருக்கும். பட் உங்க உட்கார்ந்து பண்ற விஷயம் தான் இதுவும். ஸோ நீங்க பல்லாங்குழி சொன்னீங்கன்னா இன்னும் நிறைய குழந்தைகள் வந்து பல்லாங்குழி விளையாடுற குழந்தைகள் இருக்கிறாங்க. ஸோ நம்ம தான் நினைக்கிறோம் அது முடங்கிடுச்சு. I don't think so.